இளைஞர்களே, இந்த சத்திய பிரயாணத்தில் நீங்கள் பயணிக்கணும். நம்ம ஊர் பிள்ளைகளை பாதுகாக்கணும். யுவதிகள் கையில கொடுக்குறான் டேப்லெட். பாவிகளை, எங்க போய் நிக்குது? எங்க போய் நிக்குது? உலகம் சீரழிந்து கொண்டு போகிறது என்று சொன்னால் தாய்மார்களை உஷாராவுங்க. எங்க முன்னோர்கள் மரணிக்கிற நேரம் எங்க கையை பிடிச்சி எங்களுக்கு என்று வாழ ஊரை தந்தார்கள். பணம் அல்ல, வாழ ஊரை தந்தார்கள். அந்த ஊரை குட்டிச்சோறாக்கிட்டா போறோம். உங்க பிள்ளைகளை கையை பிடிச்சி எப்படி மௌத்தா போறீங்க? இந்த கேஜி உள்ள ஐஸ் உள்ள ஊர் தந்திருக்கேன்பா, எங்க ஊர்ல அதெல்லாம் விற்கிறவன் நிறைய நிக்கிறான், நீனும் போய் அடிச்சு சாவு. பாப்பா ஜனாசாக்கு ஐஸ் அடிச்சுட்டு வருவான். என்ன ஓத வரும்? என்ன ஓத வரும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆச்சரியம். பிள்ளைகளுக்கு ஜனாசாவுக்கு தொழுவிக்கண்டா தெரியாது. என்னன்னு கேட்கிறாங்க. ஜனாசாவுல என்ன துவா ஓதன்னு தெரியாது. ஹஸ்ரத் மக்ரிப் தொழுவிப்பாரு, லுகர் தொழுவிப்பாரு, பெருநாள் தொழுவிப்பாரு, எல்லாம் ஹஸ்ரத் தொழுவிப்பாரு. ஜனாசா மட்டும் ஹஸ்ரத் தொழுவிக்க மாட்டார். ஏன் தொழுவிக்க மாட்டாரு? ஹஸ்ரத் ஜனாசாவுக்கு தெரியாதா? தொழுவிக்க தெரியாதா? யாரு குடும்பத்துல நெருக்கம்னு கூப்பிடுவார், வாங்கன்னுவாரு, நீங்க தொழுவீங்க மாண்டவர். ஏன் அப்படி சொல்றாரு? அது லாஸ்ட் சான்ஸ். கிபிலால நீங்க போய் பள்ளியில தொழுவுற நேரம் ஒண்ணு முன்னுக்கு வச்சிருக்க மாட்டோம். கல்லும் இருக்காது, ஒண்ணு இருக்காது, ஒரு பார்சல் இருக்காது. வெறுமனே கிபிலாவை நோக்கி தொழுவோம். ஒரே ஒரு தொழுகை முன்னாடி ஜனாசா வச்சிருப்போம். மவுத்து மையத்தை வைப்போம். முன்னாடி வச்சு அடக்கிட்டு தொழ மாட்டோம். முன்னாடி கொண்டு வாங்கணும். ஆம்பளைக்கு இந்த பக்கத்துல பெண்ணுக்கு இப்படி நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஜனாசாவை முன்னாடி வச்சு சஜதா செய்யாம சுஜூது மட்டும் இல்ல நின்று தொழுகிறோமே, அது லாஸ்ட் சான்ஸ். ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற ஃபைனல் சான்ஸ். ஷிர்கு செய்யாத அடியார்கள் கலந்து கொண்டா ரப்பு ஒரு வாசலை திறக்கிறான். இந்த ஜனாசாக்கு 40 பேரு ஷிர்கு செய்யாதவர்கள் வந்தா நாங்க கணக்கு போட்டுற கூடாது. எல்லாம் அரசியல்வாதிக்கு லட்சக்கணக்கில் வருவான், அது அரசியல் உள்ளவன் வருவான். புரியுதா? அரசியலுக்கு வந்து அதுக்குள்ளால் வருவான். ஒரு ஆன்மீகத்துல அப்படி வருவான். எங்கேயோ தூத்துக்குடியில இருந்து ஒருத்தன் வருவான். ஆள் மூத்தாயிட்டாரா, பிரார்த்தனையோடைய வருவான். அவன் தக்பீரை கட்டின உடனே கண்ணால மலமலன்னு ஓடும். 40 பேர் ஷிர்கு செய்யாதவர்கள் சேர்ந்த வஜபத்துல உல் ஜன்னா, லாஸ்ட் வாய்ப்பு ஜன்னாவுடைய கதவு திறக்க. அப்பதான் ஹஸ்ரத் கூப்பிடுவார், மகன் வாங்க, பாப்பாக்கு நீங்க தொழுவீங்க. அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை சொல்லி கையை கட்டினதுக்கு பிறகு முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? அவுது பிஸ்மியோட சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோம். ரெண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவோம். மூணாவது இப்பதான் ஜனாசாக்குரிய தொழு துவா, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவசி முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாய், இப்படி போவோம் துவா. இப்ப யாரு ஓதணும்? உம்மா ஜனாசா வச்சாச்சு, மகன் ஓதணும். அன்பு தாய்மார்களே, நம்ம தீமைகளை போய் எது நம்முடைய கடைசி பயணமோ அதுக்குரிய சந்ததியை நம்ம செய்யாம விட்டுட்டோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுலஹு, அவருக்கு துஆ கேட்கிற ஒரு குழந்தையை விட்டுட்டு போட்டும், புள்ளி விட்டுட்டு போட்டும், அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய. ஜனாசாவை முன்னாடி வச்ச பிறகு இந்த நாள் எல்லாருக்கும் வரும், எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும், அருமை சகோதரிகள் எல்லாருக்கும் வரும். ஒரு நாள் கேள்விப்படுங்க நான் மௌத்தாயிட்டேன். ஒரு நாள் நான் இருந்தா நீங்க மௌத்தான்னு கேள்விப்படுவீங்க. அந்த நேரம் எங்க பிசினஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் வருவோம். அந்த மாதிரி டைம்ல ஜனாசா தொழிப்பாங்க. ஒரு சகோதரர் என்னோட நெருக்கமாக பழகினார். அவர் ரொம்ப துளைவு. அவருடைய ஜனாசாவுக்கு நான் போகிறேன். அவர் ரொம்ப பணி செய்தவர். அல்லாஹ் அவருக்கு அருள் புரியணும். ஆனால் ஜனாசாவுல அவர் மகனுக்கு தொழுகை கொடுக்கிறாங்க. நானும் பலர்களும் போயிருக்கிறோம். அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி போட்டு தக்பீரை கட்டுறோம். அப்புறம் மேல மூணாவது தக்பீர் சொல்லப்படுகிறது. இப்ப அவருக்காக பிரார்த்திக்கிற நேரம் என்ன நடந்துச்சுன்னா, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வாஃபி வஃபு அன்ஹு, அது கொஞ்சம் தாண்ட போகலே அடுத்த தக்பீர் சொல்லிட்டாரு. அப்புறம் சலாம் தான். கடுமையான வேதனையாக இருந்தது. அன்பு சகோதரர்களே, நாம் பெற்றெடுக்கிற பிள்ளைகள் கடைசி பயணம் போகிற நேரம் அவர்கள் ஒழுங்கான முறையில் பிரியாவிடை கொடுக்கிற பிள்ளைகளா நிக்கணும். உம்மாவை முன்னாடி வச்சதுக்கு பிறகு அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, அதாவது வாப்பா வச்ச உடனே அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ், வர்ஹம்ஹு, அவருக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ், வாஃபி வஃபு அன்ஹு, அவருடைய பிள்ளைகளை எல்லாம் மன்னிச்சு விடு யா அல்லாஹ், பொறுத்துக் கொள்ளு யா அல்லாஹ், வஅக்ரிம் நுசுலஹு, அவர் நுழைகிற இடத்தை சங்கையாக்கிறியா அல்லாஹ். நேத்து வரைக்கும் சிரிச்சார் யா அல்லாஹ், நேத்து ராத்திரி பார்த்தார் யா அல்லாஹ், டேப்லெட் கேட்டார் யா அல்லாஹ், இன்றைக்கு அவர் எங்களை விட்டு போயிட்டார் யா அல்லாஹ், கண்ணியமா வச்சார் யா அல்லாஹ், இந்த நுழையை கண்ணியமாக்கிறியா அல்லாஹ், அவரை நுழைச்சிட்டு போக போறோம் யா அல்லாஹ், இந்த ஆறடி கபர்ல நாம வச்சுட்டு போக போறோம், இதுக்கு மேல அவர் பக்கத்துல உட்கார்ந்து பேச மாட்டோம் யா அல்லாஹ். லாஸ்ட் மூமெண்ட் வஅக்ரிம் நுசுலஹு, அவர் நுழைவை சங்கையாக்கிறியா அல்லாஹ், வவசி முதுகலவு யா அல்லாஹ் விசாலமாக்கிறியா அல்லாஹ், அவருடைய நுழைவை விசாலமாக்கிறி, கபர்ல ராகத்தா நிக்கட்டும் யா அல்லாஹ், என் வாப்பா யா அல்லாஹ், இப்படி எல்லாம் எங்களுக்கு எங்க உம்மா யா அல்லாஹ். இந்த உணர்வு வரணுமா இல்லையா? வக்ஸில்ஹு பில் மாயி வத்தல்ஜி வல் பரதி, யா அல்லாஹ் தண்ணியால குளிப்பாட்டி யா அல்லாஹ், பனி கட்டியால குளிப்பாட்டி யா அல்லாஹ், குளிர் தண்ணியால குளிப்பாட்டி யா அல்லாஹ், நாம குளிப்பாட்டிட்டோம் யா அல்லாஹ். இது என்ன குளிப்பு தெரியுமா? புடிச்ச தண்ணியால குளிப்பாட்டின கல்புல உள்ள பாவத்தை, அதாவது தண்ணியால குளிப்பாட்டி எப்படி உடம்புல உள்ளத நம்ம குளிச்சா போகுமோ, கல்புல உள்ள அத்தனை நீ குளிப்பாட்டியா அல்லாஹ். தெரியாம செஞ்சிருப்பாங்க யா அல்லாஹ், எங்களை விட்டு போயிட்டாங்க யா அல்லாஹ், இதுக்கு மேல நிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். அந்த உணர்வு வரணுமே. வெண்மையான ஆடையில் அழுக்குப்பட்டால் எப்படி அந்த அழுக்கு கழுவினா போகுமோ அப்படி எங்க வாப்பா வாக்கிறியா அல்லாஹ். வாபுதில் குதாரன் கைரம் மின் தாரி, வ அஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹி வ ஸௌஜன் கைரம் மின் ஸௌஜி. என்ன சொல்லணுமா? யா அல்லாஹ், இந்த உலகத்துல ஒரு வீட்டை கொடுத்திருந்த யா அல்லாஹ், இதை விட சிறப்பான ஒரு வீட்டை கொடுத்துறியா அல்லாஹ் எங்க உம்மாக்கு, இதை விட சிறப்பான ஒன்று கொடுத்துறியா அல்லாஹ். வ அஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த குடும்பத்தை விட சிறப்பான ஒரு குடும்பத்தை கொடுத்துறியா அல்லாஹ். வ ஸௌஜன் கைரம் மின் ஸௌஜிஹி, இந்த உலகத்தில் கொடுத்த துணையை விட சிறப்பான ஒரு துணையை கொடுத்துறியா அல்லாஹ். அந்த பிள்ளைகளை உருவாக்கிட்டீங்களா? ஒரு ஜனாசாவுக்கு நான் கலந்து கொள்றேன். கடுமையான வெயில் நாள். என்னுடைய நண்பர் ஒருவர் நிறைய பழகி இருக்கிறார். அவரோடு அவருடைய திடீர் மரணம் கேள்விப்பட்ட உடனே ஷொக்கா இருந்துச்சு. அப்ப நான் போய் அந்த ஜனாசாவில் கலந்து கொள்றேன். சுபானல்லாஹ், நான் ஒவ்வொன்றாக பார்க்கிறேன். அவர் என்னோடு பேசியது கதைத்தது எல்லாம் என் மனக்கண் முன்னாடி வந்து போகிறது. அந்த வேளையில் அவர் மகன் தான் கபருக்கு இறங்குகிறார். அவர் கபரிலே மாப்பாவை வைத்த உடனே தேம்பி தேம்பி அழத் தொடங்கினார். எல்லோரும் போய்விட்டார்கள், நானும் அவரும் மட்டும் மிஞ்சிருக்கிறோம். நான் கொஞ்சம் ஓரத்தில் மரத்துக்கடியில் நிற்கிறேன். அந்த மகனை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். வாப்பாவை அடக்கம் செய்து தலைமாட்டில் அழுது கொண்டே இருக்கிறார். எனக்கு தோணியதை நான் சொல்கிறேன். அதாவது அவர் அழத் தொடங்கியதை நான் பார்த்தேன். வாப்பாவை கொண்டு போய் கபரில் வைக்கிற நேரம் அவர் தூக்க வேண்டி வந்தது. நான் நினைக்கிறேன், வாப்பா எத்தனையோ வாட்டி பிள்ளையை தூக்கியிருப்பார் சின்னத்தில். கடைசி வாட்டி வாப்பாவை தூக்கிட்டு ஒரு வாட்டி முத்தம் கொடுத்து லாஸ்ட கொடுக்க வைக்கிற நேரம் அது ஃபைனல் பிரியாவிடை. இதுக்கு மேல் மண்ணைத்தான் போட வேண்டி வரும். ஃபாத்திமா ரதியல்லாஹு கேட்டார்கள், ரசூலுல்லாஹ்வின் நடு ரிஷியில அடக்கம் செய்யப்படுகிற நேரம் எங்க வாப்பா முகத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் முகத்தை பார்த்து உங்களால மண்ணை போட தோணிச்சான்னு கேட்டாங்க. ஹாத்தமுல் அன்பியா, அந்த அன்புக்கு அவரை மாறி அன்பு காட்டுவர் இந்த உலகம் பார்க்கல. அவருடைய பிரியாவிடையை சகித்துக் கொள்ள முடியாமல் கேட்டார்கள், அவருடைய முகத்தை பார்த்து உங்களால் மண்ணை போட தோணிச்சான்னு கேட்டார்களே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வாப்பாமார்களையும் உம்மாமார்களையும் பிரியாவிடை கொடுக்கிற நேரம் இந்த உணர்வு சில நேரம் நல்ல பிள்ளைகளுக்கு வரலாம், ஐசிலையும் போதையிலும் உள்ளவர்களுக்கு வராது. தாய்மார்களே, உங்க குடும்பத்தை பாதுகாத்துட்டீங்களா? சிரிச்சு சந்தோஷமா நிக்கலாம், பிள்ளைகளை அழகாக சீவி சிங்காரிச்சு வளர்க்கலாம். இந்த தீன் அவர்கள் கல்புக்கு போகாவிட்டால் கூட்டத்தோட கூட்டமா போய் அவர்களும் வாயிலை மூக்கிலை வைப்பார்கள். படிப்பிச்சா எல்லாம் சரியா நினைக்கிறீங்களா? படிச்சவன அடிக்கிறான், பல்கலைக்கழகம் போனவனும் குடிக்கிறான், அவனும் வாயில வைக்கிறான். இந்த தீன் மட்டும்தான் அதுக்கு பாதுகாப்பு. ஏண்டா குடிச்சவங்களை முழுக்க உலகத்துல காப்பாத்தின தலைவரை நான் கூகுள்ல அடிச்சு அடிச்சு தேடுறேன், எவனையும் காணோம், எந்த கிளப்பையும் காணோம், எதையும் காணோம். ஆனால் ஒரே ஒரு தலைவர் மட்டும் எனக்கு தென்பட்டார். நான் பக்க சார்பாக பேசவில்லை முஸ்லீம் என்பதனால். ஒரே ஒரு தலைவர். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பில்லியன் டாலர்ஸ்கள் செலவழிக்கப்படுகிறது. யூத் இளைஞர்களை காப்பாற்றணும் என்று பல திட்டங்கள் போடப்பட்டிருக்கிறது.
எல்லா திட்டமும் மண்ணு, அவ்வளவுதான். அங்கால பிடிக்க ஆள் பேல் அவுட்ல வர மறுபடி விற்க இதான். ஆனால் ஒரே ஒரு தலைவர் ஆயிஷா நாயகி சின்னதா சொல்றார்கள், திருமணம் முடிச்சுதான் ஆயிஷா நாயகி இன்னமல் ஹம்ர் என்ற ஆயத்து இறங்குற நேரம், என்ன ரசூலுல்லாஹ் மௌத்தா போல 18 வயசு அவங்களுக்கு, அந்த ஆயத்து இறங்குற நேரம் கட்டம் கட்டமா அல்லாஹ் தடுத்தான். குடி இல்லாம வாழ இயலான்னு சொன்னதுதான் ஜசீரத்துல் அரப். இந்த கிளைமேட் வேற, நைட் லைஃப் அவங்களுக்கு. இருட்டாயினா நிலாவை பார்க்கணும், குடிக்கணும், பாட்டு படிக்கணும். அந்த பாட்டு நின்று அவங்க லைஃப் முடிஞ்சு. கல்லு கொஞ்சம் பூஸ்ட் ஆகி கொடுக்கும். பாபிக்யூவை போட்டுட்டு நிலாவை பார்த்துட்டு ஒரு பொம்பளை ஆட விட்டுட்டு பாட்டு, அந்த பாட்டு தான் குர்ஆனா மாறிச்சு. அந்த இரவெல்லாம் அழுது அழுது கல்லு சாராயம் இல்லாமல் திருக்குர்ஆனை அலங்கரித்தார்கள் அவர்கள். அப்ப அல்லாஹ் வலா தக்ரபு ஸலாத்து வாந்தும் சுக்காரா, குடிச்சிட்டு தொழுகைக்கு வந்துருவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குடிச்சிட்டு வராதீங்கப்பா தொழுகைக்கு. குடி அப்படி அப்படி இருந்த ஊருக்கு ரசூலுல்லாஹ் வஹி ஒரு இன்னமல் அல்லாஹ் ஹராமாக்குறான். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, குடம் குடமா கொட்டினார்கள். அவங்க கொட்டினாங்களா இல்லையான்னு தெரியறதுக்கு ஒளிவில்ல தெரிஞ்சா தெரியும். இந்த உலகத்திலையும் இலங்கையிலையும் குடிக்காமல் ஓரளவாவது மற்ற சமூகத்தை பார்த்தா 90 குடிச்சா 10 குடிக்க மாட்டான்னு எடுத்தா எங்கள்ல 80 குடிக்க மாட்டான், 20 குடிச்சா. இந்த வீதாசாரத்தை மௌலிமார்கள் உருவாக்கினாங்களா? இல்ல, ரசூலுல்லாஹ் காலத்தில் இது வந்தது. ஹராம் என்ற ஒன்றனால நீ விடுறோம். இப்போ உள்ள இளைஞர்கள் அதுக்கு மாற்றமாக போறார்கள். அதாவது தண்ணி ஹராம், சாராயம் ஹராம், புகை பிரச்சனை இல்லை. உனக்குதா புகை பிரச்சனை இல்லை, டேப்லெட் ஓகே தானே. இப்படி போதைக்கு போகிற நேரம் பெரியவர்களே, இளைஞர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த தீமை பாவத்தை ஒழிப்பில் எல்லோரும் கை போடணும். இந்த இளைஞர்கள் மட்டுமில்லை, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ண இளைஞர்கள் மட்டுமில்லை, பெரியவர்கள் நீங்களும் கை கோர்த்து சரியான முறையில் ஊரில் அதாவது இந்த தப்பு தாவாவுடைய பணியில் ஈடுபட்டால் திரும்ப அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். காப்பாத்தலாம், அந்த இளைஞர்களை காப்பாத்தலாம், உயிரோட்டமான ஜனாசாக்களை பார்க்கலாம், அழுது அழுது பிரியாவுடைய கொடுத்து அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கக்கூடிய அடியார்களை பார்க்கலாம்.